உங்களுக்கு ரத்தம் ரொம்ப கம்மியா இருக்கா? ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கணுமா? அதுக்கான பத்து சூப்பர் ஃபுட்ஸ் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு அப்படின்னா ரத்தத்துல சிவப்பு அணுக்கள், அதாவது ஆர்பிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிவப்பு அணுக்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவா இருக்குன்னு தான் அர்த்தம். இதற்கு பேர் வந்து அனிமியா, ரத்த சோகைன்னு சொல்லுவாங்க. ஹீமோகுளோபின் என்பது ஒரு சிவப்பு ரத்த அணுக்களில் உள்ள புரோட்டீன் அளவை தான் நம்ம ஹீமோகுளோபின் சொல்றோம். இது உடல்ல மற்ற பாகங்களுக்கு ஆக்சிஜனை செலுத்தி அவற்றிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி நுரையீரலுக்கு அனுப்புது. அப்படி உங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு குறைவா இருந்துச்சு அப்படின்னா ரத்தத்துல உள்ள சிவப்பு ரத்த அணுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கு என்று அர்த்தம். இந்த ஹீமோகுளோபின் அளவை வந்து அதிகரிக்கிறதுக்கு நம்ம இரும்பு சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி இரும்பு சத்து நிறைந்த சில உணவுகளை தொடர்ச்சியாக நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாலே போதுமானது. அந்த இரும்பு சத்து உள்ள உணவுகள் என்னென்ன என்பதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த shorts ஓட முழு வீடியோவை நீங்க பார்க்க நினைக்கிறீங்கன்னா கீழே இருக்கிற லிங்கை பிரஸ் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க.